வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. பிரபல திரைப்பட தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் ஸ்டுடியோ அதிபர் ஏவிஎம் குமரன் தன் தந்தை ஏ வி மெய்யப்ப செட்டியாருக்கும் தனக்கும் சிவாஜி கணேசனுடன் ஏற்பட்ட சுவையான சம்பவங்களை பற்றி அவர் தெரிவித்த தகவல்கள். என் தந்தையின் நெருங்கிய நண்பர் P A Perumal Mudaliar N S C எனப்படும் நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு, செங்கல்பட்டு போன்ற பெரிய ஏரியாக்களின் வெற்றிகரமான திரைப்பட விநியோகஸ்தர். ஒருமுறை பராசக்தி என்று ஒரு நாடகம் பார்த்தேன். நல்ல கதை, அதை திரைப்படமாக எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று என் தந்தையிடம் சொன்னார் பெருமாள். பெரிய விநியோகஸ்தரான நீங்க ஒரு கதையை தேர்ந்தெடுத்து இது படமாக வந்தால் நன்றாக இருக்கும்னு நினைக்கும் போது எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஸ்டுடியோ சம்பந்தப்பட்ட எல்லா உதவிகளையும் செய்யறதோடு தலைமை தொழில்நுட்ப கலைஞர்களையும் ஏற்பாடு செய்து தர்றேன் என்று உறுதியளித்தார் ஏ வி மெய்யப்ப செட்டியார். படப்பிடிப்பு ஆரம்பமாகி நல்ல முறையில் நடைபெற்று வந்தது. இந்த படம் கூட்டு தயாரிப்பு என்பதால் குறிப்பிட்ட அளவு வளர்ந்ததும் அதை போட்டு பார்த்து நிறை குறைகளை கண்டு அதற்கு ஏற்ப மேற்கொண்டு படப்பிடிப்பை தொடர்வது ஏவிஎம் செட்டியாரின் வழக்கம். எடுத்தது வரை படத்தை போட்டு பார்த்ததில் சிவாஜி கணேசனின் தோற்றத்தில் திருப்தி ஏற்படவில்லை ஏவிஎம் செட்டியாருக்கு. பெருமாள் மற்றும் கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோரை அழைத்து, என்னப்பா இது, இந்த பையன் எலும்புந்தோலுமா இருக்கிறா, இவரை போட்டு படம் எடுத்தால் சரியா வருமா, வியாபாரம் செய்ய முடியுமா, பேசாம எடுத்தவரை கேன்சல் செஞ்சுக்கிட்டு அண்ணாதுரை கதை வசனத்துல வேலைக்காரி படத்துல நடிச்சிருக்கும் கே ஆர் ராமசாமிய நடிக்க வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், அவருக்கு பேரும் புகழும் வேற இருக்கு என்று சொல்லிவிட்டார். ஏவிஎம்ஏ இப்படி சொல்கிறாரே, எப்படி மறுத்து பேசுவது என்று மூவரும் தயங்கினர். ஆனாலும் பஞ்சு, இந்த பையன் கருணாநிதி வசனத்தை ரொம்ப அருமையா பேசியிருக்கிறார். இப்ப நீங்க பாக்குற கணேசனை வச்சு சொல்லாதீங்க, இவரு டிராமால இருந்து சினிமாவுக்கு வந்திருக்காரு. நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருந்த போது வசதியா சாப்பிட்டு இருக்க மாட்டார், அதுதான் மெலிஞ்சிருக்கிறார். ஏவிஎம் ஸ்டுடியோலேயே ஒரு அறையை ஒதுக்கி கொடுங்க, மூணு மாசம் அங்கேயே தங்கி வேளா வேலைக்கு சத்தான உணவா சாப்பிட்டு நிம்மதியா உடம்ப கவனிச்சுக்கிட்டு அதுக்கு பின்னால படப்பிடிப்பை வச்சுக்கலாம், அதுக்கு பிறகு உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா என்ன செய்யலான்னு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டார். ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கும் அது சரி என்று படவே ஏவிஎம் வளாகத்தில் கணேசனுக்கு அறை ஒதுக்கி தந்தார். அத்துடன் அந்த மூன்று மாதங்களும் உடம்பை தேத்துவதை தவிர வேற வேலையை செய்யக்கூடாது என்று கூறிவிட்டார். மூன்று மாதங்களுக்கு பின் கணேசன் நடித்த அந்த காட்சிகளை மறுபடியும் எடுத்து காட்டினர். பையன் பூசண மாதிரி இருக்கார், பிரமாதமாக பேசி நடித்திருக்கிறார் என்று என்று மெய்யப்ப செட்டியார் சொல்ல மொத்த படக்குழுவினரும் சந்தோஷப்பட்டு விரைந்து படப்பிடிப்பை முடித்தனர்.
கிருஷ்ணன் பஞ்சுவின் பிடிவாதம், பி ஏ பெருமாளின் ஒத்துழைப்பு இவற்றுடன் ஏற்கப்பட்ட நாடக நடிகர் கணேசன் பராசக்தி படத்தின் மூலம் திரையுலகின் வெற்றி படிக்கட்டுகளில் ஏறி சிவாஜி கணேசன் என்று மறுபிறவி எடுத்து சரித்திரம் படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிரபல இயக்குனர் ஐரா குரோசோவா இயக்கிய ரோசோமோன் உலக அளவில் எல்லோராலும் புகழப்பட்ட வெற்றி திரைப்படம். அந்த படத்தின் பாணியில் நான் ஒரு கதை எழுதியிருக்கிறேன், நீங்க விரும்பினா இதை உங்க பேனர்ல படமாக்கலாம் என்று மெய்யப்ப செட்டியாரிடம் சொன்னார் பிரபல வீணை வித்வானும் இயக்குனருமான எஸ் பாலச்சந்தர். ஏற்கனவே அந்த படத்தை ஜப்பானில் பார்த்திருக்கிறார் மெய்யப்ப செட்டியார். பாலச்சந்தர் சொன்ன கதையும் பிடித்திருந்ததால் சம்மதம் தெரிவித்தார். படம் கால்பாக முடிந்த நிலையில் எடுத்தவரை போட்டு பார்த்ததில் மெய்யப்ப செட்டியாருக்கு திருப்தி இல்லை. நீங்க என்னிடம் கூறிய கதையில் இருந்த விறுவிறுப்பு, த்ரில் இந்த காட்சிகளில் இல்லையே, விஸ்வநாதனின் நடிப்பும் கதைக்கு ஏற்றபடி சோபிக்கவில்லையே என்றார். இதை சற்றும் எதிர்பார்க்காத இயக்குனர், கொல்கத்தா விஸ்வநாதன் சிறந்த நடிகர், கல்கத்தாவில் நாடக மேடைகளும் திரைப்படங்களும் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது என்று சொன்னார். வங்காளத்தில் அவரோட புகழ் பெற்றவராக இருக்கலாம், தமிழகத்தில் பேர் எடுக்கிற அளவுக்கு அவர் நடிப்பு இல்லையே, பேசாம கணேசனை போட்டு இந்த படத்தை எடுங்க, படம் நன்றாக விறுவிறுப்பாக அமையும் என்றார் மெய்யப்ப செட்டியார். எந்த கணேசனின் தோற்றம் சரியில்லை என்று மாற்றச் சொன்னாரோ அதே கணேசனை போட்டு படம் எடுத்தால் படம் நன்றாக அமையும் என்று கணேசனுக்கு பரிந்து பேசினார் மெய்யப்ப செட்டியார். ஜாவர் சீதாராமன் சொன்ன சில மாறுதல்களை செய்து கணேசனை நடிக்க வைத்து படம் முடிக்கப்பட்டது. படம் ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு நாள் என்று இருந்த பெயர் பின் மாற்றப்பட்டு அந்த நாள் என்ற பெயரில் வெளியிடப்பட்டது. அந்த காலத்தில் பாடல்கள் இல்லாமல் படம் எடுப்பது மிகவும் அரிது. ஆனால் இந்த படம் பாடல்களே இல்லாமல் உருவானது. ஒளிப்பதிவு அமைப்பிலும் கேமரா நகர்விலும் புதிய பாதை அமைத்ததை பத்திரிகைகள் பெரிதும் பாராட்டின. கதாநாயகனாக நடிக்கத் துவங்கியிருந்த கணேசன் இந்த படத்தில் வில்லனாக நடித்து நடிப்பில் புதிய பரிமாணத்தை வெளிக்காட்டி பேரும் புகழும் பெற்றார். ரிலீஸ் ஆன நேரத்தை விட இந்த படம் அடுத்தடுத்து வெளியான நேரங்களில் பெரிய வெற்றியை அடைந்தது. சிவாஜி நூத்தி இருபத்தி ஐந்தாவது படம் உயர்ந்த மனிதன். அந்த படத்தை சிறப்பாக எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கிருஷ்ணன் பஞ்சு, ஜாவர் சீதாராமன், உதவி இயக்குநர்கள், கதாசிரியர்கள் எல்லோரையும் அழைத்து சிவாஜிக்கு ஏற்ப நல்ல கதை வேண்டும் என்றார் மெய்யப்ப செட்டியார். அப்போது வங்க மொழியில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடும் உத்தர் புருஷ் என்ற திரைப்படத்தை பற்றி அறிந்து அந்த படத்தை சென்னைக்கு வரவழைத்து பார்த்தோம். கதை எல்லோருக்கும் பிடித்திருந்தது. தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்ப சில மாறுதல்கள் செய்யப்பட்டன. கதையை கேட்டதும் உடனே கால்ஷீட் கொடுத்து விட்டார் நடிகர் திலகம். கதையில் சிவாஜி மேஜர் சுந்தரராஜனும் சிறு வயது நண்பர்கள். பெரும் செல்வந்தர் சிவாஜி. அவர் வீட்டு கார் டிரைவர் மேஜர் சுந்தரராஜன். மலைப்பகுதி சாலையின் வழியாக வரும்போது நாம் சின்ன வயசுல பள்ளிக்கு செல்லும் போது நடந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு ஞாபகம் வந்துவிட்டன என்று சொல்லி மனம் விட்டு சிரிப்பார் சிவாஜி.
இந்த இடத்துல ஒரு பாடல் வச்சா நல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க கிருஷ்ணன் பஞ்சு. அந்த கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. என்ன மாதிரி பாட்டு அமைய வேண்டும் என்று ஒரு குழு கொடுங்கள் என்று கேட்டார் எம் எஸ் விஸ்வநாதன். அப்போது சபையர் தியேட்டரில் my fair lady என்ற படம் ஓடியது. அந்த படத்தில் மலையடிவாரத்தில் கதாநாயகன் ரெக்ஸ் காரியன் கையில் ஒரு ஸ்டிக்கை வைத்து அதை சுழற்றி பேசியபடியே வருவார். சிரிப்பார், பாடுவார், ஓடுவார். பார்க்க நன்றாக இருக்கும். அந்த காட்சி என்னுடைய நினைவுக்கு வந்தது. எம் எஸ் விஸ்வநாதனிடம் விவரமாக சொன்னேன். வாலியை வர சொல்லுங்கள், உட்கார்ந்து பேசி கம்போஸ் செய்து விடுவோம் என்றார். கவிஞர் வாலி வந்ததும் கதையில் பாடல் வரும் இடத்தை சொன்னோம். அந்த நாள் ஞாபகங்களை நண்பரிடம் சொல்லி பாடுகிறார் சிவாஜி. இடையிடையே அந்த நிகழ்ச்சிகளை வசனமாகவும் பேசுகிறார். அந்த வசனங்களையும் நீங்கள் தான் எழுத வேண்டும். இப்படி ஒரு பாடல் எழுத வேண்டும் என்று நான் சொன்னேன். நாங்கள் சொன்ன முதல் வாக்கியத்தையே முதலடியாக வைத்து அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது நண்பனே நண்பனே என்று பாடல் வரிகளை சொல்ல அதை பாடி காண்பித்தார் எம் எஸ் விஸ்வநாதன். கம்போசிங் சிறப்பாக முடிந்தது. மறுநாள் ரெக்கார்டிங். இப்போது இருப்பது போல மல்டி ட்ராக் ரெக்கார்டிங் சிஸ்டம் கிடையாது. அப்போது சிங்கிள் ட்ராக் ரெக்கார்டிங் சிஸ்டம் தான். ஒரே சமயத்தில் பாடலையும் அதன் நடுவே வரும் வசனங்களையும் பேசி ரெக்கார்டிங் செய்ய வேண்டும். ஒரு மைக்கில் டி எம் சௌந்தரராஜன் பாட, மற்றொரு மைக்கில் சிவாஜியும் மேஜரும் ஜோடியாக நின்று வசனம் பேச, ரெக்கார்டிங் தியேட்டரில் இசைக்கலைஞர்கள் இசைக்கருவிகளை வாசிக்க சிறப்பாக நடந்தது ரெக்கார்டிங். சிவாஜி நூத்தி இருபத்தைந்தாவது படமான உயர்ந்த மனிதன் வெற்றியடைந்து பேரும் புகழும் பெற்றுத் தந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் பின்னணி பாடகிக்கு விருதை அறிவித்தது மத்திய அரசு. விருது அறிவிக்கப்பட்ட முதல் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் உயர்ந்த மனிதன் படத்தில் நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவா நிலா என்ற பாடலுக்காக முதல் தேசிய விருது பெற்றார் பி சுசீலா. சிவாஜி கணேசனுக்கு ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஏசியுடன் கூடிய பிரத்யேகமான மேக்கப் அறை உண்டு.